இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்ப நமக்கு ஆரம்பமாயிருக்கா? Yes, very good time. இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம எவ்வளவு ஃபீலிங்ல இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமா சனி பகவான் சாதகமா இருந்தாருன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க, ஆனா நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும், நாம நினைச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார், எந்த திசையில இருக்கிறார், எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமான நீங்க பரிபூரணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். மறதி அப்படின்னு ஒண்ணு யாருக்கு இருக்கோ இல்லையோ, இந்த மீனராசிக்கு மறதியை பத்தி நல்லா தெரியும். மறதியை தெரியாத மீனராசியே இருக்க முடியாது. இந்த மறதியை பத்தி உணர்த்தக்கூடியதுதான் இப்ப சனி பகவானுடைய வேலை. அவர் நிவர்த்தி ஆகிறார் வக்கரத்திலிருந்து. அவர் மீனத்துக்கு எதை உணர்த்துறாருன்னா மறதியை உணர்த்துறார். என்ன மறதி? உங்களை எத்தனை பேர் மறந்துட்டாங்கன்னு உங்களை உணர்த்த போறார். நீங்க யாரெல்லாம் மறக்கணும்னு உணர்த்த போறார். நீங்க எதையெல்லாம் மறக்கணும்னு உணர்த்த போறார். எதையெல்லாம் மற்றவங்க மறந்துட்டாங்கன்னு உணர்த்த போறார். இதுதான் இந்த அப்பெல்லாம் சொல்லுவாங்க. இப்ப அது கொஞ்சம் கம்மியா இருக்கு அந்த வார்த்தை. என்னதான் வாஷிங் மிஷின்னு துணி துவைச்சாலும் அந்த ஈரம் உணரணும், அதனால அதை எடுத்து வெளியில காய போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? உலர்த்துறதுன்னு பேர் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த மனசுல சில விஷயத்தை உணர்த்துறது. அப்பதான் மனசு படிமானத்துக்கு வரும். இப்ப நம்ம வாழ்க்கையில சில விஷயத்த மறந்து செஞ்சிருப்போம். நன்றி கெட்ட உலகத்தில் மறந்து செய்ததுடைய வினையை இப்ப நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். இது மீனராசிக்கு நல்லா தெரியும். நன்றி கெட்ட உலகம்ங்கிறதே இப்பதான் புரியும் மீனத்துக்கு. அப்ப இனி ஒரு காலகட்டத்தில் அந்த மறதியை இப்ப நம்ம ஞாபகப்படுத்தக்கூடாது. ஒரு நேரம் மறந்து செஞ்ச ஒரு உதவி, மறந்து செஞ்ச ஒரு விட்டு கொடுப்பு, ஒரு நேரம் மறந்து செஞ்ச ஒரு நல்ல விஷயம், அதனால நாம எவ்வளவு பாதிக்கப்பட்டோங்கிறத இந்த காலம் உங்களுக்கு உணர்த்தும். இனிமேல் நம்ம வாழ்க்கையில அந்த மறதிங்கிறது வரவே கூடாது. மறந்து அதை செஞ்சிடக்கூடாது, அது நல்லதை கூட. ஏன்னா மறந்து செய்யறதுனாலதான் கெட்டவன் நல்லவன் போல் வேடமிடுகிறான். கெட்டவன் நல்லவன் போல் வேடமிடுகிறான். அந்த நல்லவனை நம்பி ஏமாந்துடுறோம். அப்புறமா தான் தெரியுது, அசால்ட்டா ஏமாந்துட்டேனப்பா. பல பேர் பணத்தை விட்டுருப்பீங்க, பதவியை விட்டுருப்பீங்க, சில பேர் இடத்த விட்டுருப்பீங்க, சில பேர் வாழ்க்கையை விட்டுருப்பீங்க. கையில இருந்த கையிருப்பு கரைஞ்சு போயிருக்கும். லாஸ்ட் டு லாஸ்ட் லாஸ்டா இருப்பீங்க. லாஸ்ட்ல இப்போ சுதாரிச்சுக்குப்பீங்க. இந்த பதிவோட நோக்கமே அதுதான். இதுல சில பேர் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பிள்ளையா இருப்பீங்க. அது ஏங்க எல்லாருமே கடவுளுடைய பிள்ளையா இல்லையா? இல்லையே. கடவுளுடைய பிள்ளையா இருந்திருந்தாதான் கடவுள் என்ன பண்ணிருப்பாரு, சகுனிக்கே சொர்க்கம் கொடுத்தவராச்சே, அவரை நினைச்சா நமக்கு சொர்க்கம் கொடுக்கணுமே அவரு. ஆனா நம்ம சில ஜாதகத்துல அந்த கடவுள் பிள்ளையா இருக்க வாய்ப்பு இல்லாம போறதுனால இழந்துட்டுன்னு நிக்கிறோம். அந்த கடவுள் பிள்ளையா இருக்கிறவங்களுக்கு என்னன்னா இழப்பு அப்படியே பாதியா நிப்பாட்டியிருப்பாரு. ஜஸ்ட் மினிட்ல காப்பாத்தி உங்களை நிப்பாட்டி வச்சிருப்பாரு. இப்போ இதுல எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டிருக்கீங்கன்னு உங்க மனசாட்சிக்கு மட்டும் தெரியும். ஆனா வெளியில காப்பாற்றப்பட்டதா வெளியில சொல்லிடாதீங்க. நீங்களும் இழந்ததாவே வெளியில காட்டுங்க. நான் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டேங்க அப்படின்னா இன்னொருத்தவன் அதை காதலை கேட்டுக்கிட்டு இன்னொரு விதத்துல உங்களை ஏமாத்த பார்ப்பான். நல்லா புரிஞ்சிங்க. அப்பையும் நீங்கள் மறந்து மறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆக அந்த மறதி அங்கேயே வந்துடும். அதே நேரத்துல நீங்க உங்க வாழ்க்கையில சில நல்லது பண்ணிருப்பீங்க, நிறைய விஷயத்த, அதையும் இப்ப மறந்துடுங்க. சில பேருக்கு நல்ல உதவி பண்ணிருப்பீங்க. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு சில பேர் உதவி பண்ணிருப்பாங்க, அதையும் இப்ப மறந்துடுங்க. ஏன் மறதி? அந்த உதவியை மறக்கலாமா? உதவியை மறக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா உதவி பண்ணின நேரத்தை மறந்துடணும். ஏன்னா அது அந்த நேரத்துல அவங்க உதவி பண்ணிருக்கிறது அவங்களுடைய கர்மா, நம்மளுடைய கர்மா உதவி பண்ணாங்க. இப்ப நாம என்ன பண்ணுவோம், அவன் உதவி பண்ணதுக்காக இப்பதான் நாம போய் வசமா போய் மாட்டுவோம், வசமா மாட்டுவோம். சோ இப்ப சனி பகவான் இதை உங்களுக்கு உணர்த்துவார். இந்த காலகட்டத்துல சனி எப்படி உணர்த்துறாரு, உனக்கு யாராவது உதவி பண்ணாங்கன்னா ராஜா, அவங்க எந்த நேரத்துல உதவி பண்ணாங்கன்னு பாரு, அவங்க உதவி பண்ணது ஒரு கர்மா, அதனால உதவி பண்ணாங்க, சந்தோஷம். அவங்கள இப்ப நீ மறந்துடு, அவங்கள மறக்க வேண்டாம், அவங்க உதவி பண்ண நேரத்தை மறந்துடு. அதை விட்டுட்டு நீ திருப்பி இப்ப போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா நீ மாட்டிக்கொள்வாய் இந்த நேரத்தில். அப்ப ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு திரி இருந்தா தான் விளக்கு எரியும். எஸ், இந்த பாயிண்ட் புரியுதா? திரி இருந்தா விளக்கு எரியும், திரி இல்லாம விளக்கு எரியுமா? அடுத்தது அந்த திரியை கொஞ்சம் மேலே ஏத்தி விட ஒரு ஒரு கை ஏதோ ஒண்ணு வேணும், அப்பதான் தொடர்ந்து எரியும். எண்ணெய் ஊத்த ஒரு கை வேணும், அப்பதான் ஒரு விளக்கு வாழ்நாள் முழுக்க எரியும். இப்ப நாம என்ன பண்றோம், யாரோ பாவப்பட்டு நம்ம ஒரு நேரம் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாருங்கிறதுக்காக இப்ப போய் யாருக்காவது அந்த நேரத்தை நினைச்சுக்கிட்டு உதவி பண்ணா நம்மளை அவங்க ஏதாவது தப்பான வழிக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்கான். மீனராசி உஷாராக வேணாமா? இதை தான் இந்த பதிவு உங்களுக்கு உணர்த்து.
இந்த இடத்துல உஷாரா இருங்க மீனராசி. எதுக்கும் அடிக்ட் ஆயிடாதீங்க. இந்த காலகட்டத்துல பாவமோ பரிதாபமோ படுங்க, தப்பு இல்லை, அதெல்லாம் மனுஷ குணம். ஆனா அன்னைக்கு இவர் பண்ணலைன்னா நான் இன்னைக்கு நல்லா இருக்க மாட்டேன், அதுக்காக அவர் பண்ற தப்புக்கு இன்னைக்கு நான் உடந்தையா போறேன்னு போயிடாதீங்க. இதுதான் நமக்கு ஒரு தண்டனையாகவும் மாறும். இவ்வளவு நாள் காப்பாத்தின பேரு, இவ்வளவு நாள் வந்த செய்தி இந்த இடத்துல மிஸ்டேக் ஆகாம பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டேன். நான் கொடுக்கலப்பா, சனி பகவான் கொடுக்குறார். ஸோ உனக்கு ஆசைப்படுற விஷயத்தையெல்லாம் அனுபவிச்சுக்கோ, ஆனந்தமா இருந்துக்கோ, எதுலேயுமே எவிடன்ஸ் இல்லாம இருந்துக்கோ. எதுலேயுமே எவிடன்ஸே வச்சுக்காதீங்க. எவிடன்ஸ் இல்லாம உங்க வாழ்க்கை எவ்வளவு தூரம் கொண்டு போறீங்களோ அவ்வளவு தூரம் மீனராசிக்கு நல்லது. அது மாதிரி யார் உங்கள்கிட்ட பேசினாலும் ப பழகுனாலும் அதுல எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் வச்சிங்க, அது உங்களுக்கு நல்லது. எவிடன்ஸ் is must. அது தேவைப்படும் போது பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசி சில பேரை கொஞ்சம் மறந்து வாழுங்க, சில பேரை அடியோட மறந்துடுங்க. ஆக மறதிங்கிறத இப்ப நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமா கையில கொண்டு வச்சுக்கிங்க. இதுதான் சனி உணர்த்துறார், இதை சிவன் உணர்த்துறார். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நேரத்துல எதையும் எளிமையாக நம்பிடாதீங்க. ஒரு விஷயம் நமக்கு இனிமேல் எதுவும் வராதுன்னு நினைச்சிடாதீங்க. நீங்க நம்புற விஷயத்தினால ஒரு கெட்டது நடக்கும். அதனால கெட்டது நடக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய நோக்கம். என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருடைய சூழ்ச்சியும் நாம முறியடிக்கணும். யாருடைய சூழ்ச்சிக்குள்ளேயும் நாம போய் சிக்கிடக்கூடாது. All the best. நல்லது நடக்கும். உங்களுக்கு கடவுள் துணை உண்டு. கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், தன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் மீனராசிக்காரர்கள். ஸோ கடவுள் உங்களை காப்பாற்றுவாரு. சனி பகவான் இன்டிமேஷன் கொடுக்க சொன்னது என்னன்னா, எதுக்கும் அடிக்ட் ஆயிடாதீங்கிறது மட்டும்தான். அதனால சில விஷயத்த மறதிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்குங்க. இது பயிற்சி பெறுங்க, சக்சஸ் ஆகும்.